மிகவும் ஜனரஞ்சகமாக மெய் சிலிர்க்கும் வகையிலே தன்னுடைய தெய்வீக சத்சங்கத்தை நடத்துவது என்பது அவருடைய கலை. இதுவரை நாம் இங்கே தேவார இன்னிசை முதலியவைகளை இது நாள் வரை கண்டிருந்திருக்கிறோம். அதிலே கொஞ்சம் வித்தியாசமாக இவர்களுடைய இந்த ஜனரஞ்சகமான இந்த இன்னிசை பக்தி மிகவும் அற்புதமாக இருக்கும். அதை அனைவரும் கண்டுகளித்து இன்புற வேண்ட அனைவரையும் வருக வருக என்று மீண்டும் அறிவித்து இருக்கிறோம். இப்போ நிகழ்ச்சி தொடங்க இருக்கின்றது. நன்றி, வணக்கம்.
பிரபு கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபு கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே. பிரபு
கணபதி பரிபூரண வாழ்வருள்வாயே.
பிரபு கணபதி கணபதி கணபதி.
எனையாளும் ஆண்டவனே எழில்வேலவா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா, எளியேனும் உனை பாட அருள்வாயையா. முருகா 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 முருகா.
அழகான பழனிமலை ஆண்டவா, உன்னை அனுதினமும் பாட வந்தேன் வேலவா. முத்தையா சரவண பவனே முத்தையா,
சரணம் சரணம் முத்தையா,
சரவண பவனே முத்தையா. சரணம் சரணம் முத்தையா, சரவண பவனே முத்தையா.
சரணம் சரணம் முத்தையா, சரவண பவனே முத்தையா.
முத்தையா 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 முத்தையா
முத்தையா முத்தையா முத்தையா முத்தையா முத்தையா முத்தையா முத்தையா.
கழல் வீரா பவனி வரவே யுகந்து மயிலின் மிசையே திகழ்ந்து படியதிரவே நடந்த கழல் வீரா பரமபதமே சிரிந்த முருகன் எனவே யுகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே. பரமபதமே செறிந்த முருகன் எனவே யுகந்து பழனி மலை மேல் அமர்ந்த பெருமாளே.
பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, பழனிமலை மேல் அமர்ந்த பெருமாளே, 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 பெருமாளே. ஆந்த யோகம் அனுபவ ஞானம் அடடா கண்டேன் அங்கே. இசையனும் மாலை தொடுப்பதில் வேலை, இசையனும் மாலை தொடுப்பதில், இசையனும் மாலை தொடுப்பதில் வேலை, இசையனும் மாலை தொடுப்பதில் வேலை. நடப்பவை யாவும் நாயகி லீலை, எனக்கொரு அன்னை வளர்த்தனல் என்னை, அவள் பெயர் மூகாம்பாள். நான் அவள் பிள்ளை துயர் எனக்கில்லை, நான் அவள் பிள்ளை துயர் எனக்கில்லை. ராமா ஸ்ரீராமா ஜெய ராமா ஜெய ஜெய ராமா, ஜெய் ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான்,
ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராம, ஜெய ஹனுமான் ஜெய ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான்.
ஜெய் ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் ஜெய் ஹனுமான், ஜெய் ஹனுமான், ஜெய் ஜெய் ஹனுமான்.
ஜெய் ஹனுமான் ஜெய ஜெய ஹனுமான் ஜெய் ஹனுமான் ஜெய் ஜெய் ஹனுமான்,
வாயுபுத்திர மகாராஜ் கி ஜெய். அப்படியே இன்றைய நாள் இனிய நாள் அமைந்ததுக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி செலுத்துவோம். மகிழ்ச்சி.
நிகழ்ச்சியை திரு குருஜி அவர்கள் ரொம்ப அருமையாக நடத்தி கொடுத்தார்கள். அவருக்கு பக்கபலமாக இருந்த பக்கவாத்திய கலைஞர்கள் அனைவருக்கும் எங்களுடைய நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அதோடு திருக்கூட்டத்தின் சார்பாக திரு சுவாமிஜி அவர்களுக்கும் பக்கவாத்திய கலைஞர்களுக்கும் பொன்னாடை போர்த்தி கௌரவிக்கப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி.